சொல்லுங்க, ஒரு நெல்லை விதைத்தால் எத்தனை நாற்று வரும்? ஒரு நாற்று. ஒரு நாற்றை பிடுங்கி நட்டால் எத்தனை நாற்றாக அது விரியும்? 140 வரைக்கும் நம்ம இலக்கு. ஆனால் 80 வரைக்கும் நம்முடைய தம்பி சிவராமன் வரைக்கும் தொட்டிருக்கான். அப்பாவுடைய கனவு 100க்கு மேற்பட்டது. குறைஞ்சது 50 வச்சுக்கலாமா? ஒரு நெல்லை நட்டு ஒரு கைப்பிடி அளவு பிடிச்சா இருக்கிற அளவுக்கு அது பெருக்குது. ஒரே ஒரு நெல்மணி, ஒரு நாத்து 50 ஆகுது. 50 கதிர்களில் ஒரு கதிரில் எத்தனை நெல்மணி இருக்கும்? 130. சரி, 100 வைப்போம். 50 கதிர்ல 100 100. ஒரு நெல்மணி 5000ஆக விரிவடையும் போது 1000 பேர் நம்ம 50,000 பேரா விரிவடைய முடியாதா? அவ்வளவுதான்.